أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அம்மா பாத். நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பிரார்த்தனையின் முக்கியத்துவம். எல்லாருக்கும் பிரார்த்தனை பத்தி தெரியும் தானே? உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல? இன்னும் வந்து பிரார்த்தனை வந்து மிக மிக விருப்பத்துக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் அல்லாஹ்விடத்துல நம்மள நெருக்கி வைக்கக்கூடியதா இருக்குது பிரார்த்தனைன்றது அப்படின்றாங்க. இன்னும் என்னன்னாக்கா இந்த பிரார்த்தனையோட முக்கியத்துவம் வந்து அல்லாஹ்விடத்துல மிகவும் சிறந்த இடம் வகிக்கக்கூடியதா இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்துஆஉல் இபாதா, தொழுகை எப்படி நம்மளுக்கு முக்கியமோ அதை போல பிரார்த்தனையும் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது, அதுவும் வந்து ஒரு வணக்கம் போலதான் அப்படின்றாங்க. தொழுகை நீங்க எப்படி அழகான முறையில தொழுகிறோமோ அது போல பிரார்த்தனையும் மிக அழகான முறையில நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இருக்கான், நபியே, என்னுடைய அடியார்கள் வந்து என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டால் நான் வந்து அருகில் இருக்கிறேன், பிரார்த்தனை செய்பவர்கள் வந்து என்னையே பிரார்த்திக்கட்டும், என்னிடமே வந்து எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் செய்யட்டும், என்னையே நம்பட்டும், அதனால வந்து அவர்கள் நேர் வழி பெறுவார்கள் என்று கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடியவனா இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம எந்த ஒரு பிரார்த்தனை செய்தாலும் என்ன செய்யணும், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் வந்து கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஏன் அந்த மாதிரி வலியுறுத்தி சொல்றான் அப்படின்னாக்கா, இப்போ எவ்வளவுதான் நம்ம பயானு இன்னும் நிறைய இடத்துல என்ன நடக்குது, பயான்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தர்காவுக்கு வழிபாடு செய்யாதீங்க, தர்காக்கிட்ட போயிட்டு அவுலியாக்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இன்னும் என்ன செய்யறாங்க, தர்கா வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் நீங்க கேட்காதீங்க, நீங்க வந்து என்கிட்ட மட்டும் கேளுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஏன் அப்படி அல்லாஹ் சொல்றான்னா, நம்மள படைச்சது அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ்க்கு இருக்கிற ஆற்றல் என்ன வேற யாருக்குமே இல்ல அப்படின்றத நம்ம மனசுல நினைச்சு என்ன செய்யணும், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் வந்து எந்த ஒரு தேவையா இருந்தாலும் கேட்கக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்கள் வந்து தொழுகையில மட்டும் என்ன நினைக்க மாட்டாங்க, அவங்க அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் இன்னும் நடந்த நிலையிலும் என்ன என்ன செய்வாங்க, நினைவு கூர்ந்துகிட்டே இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு நான் வந்து பதிலளிக்கக்கூடியவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னும் என்ன சொல்றான்னா, எந்த ஒரு தேவையா இருந்தாலும், இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா செருப்பினுடைய வாரே இருந்தா கூட என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றான். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி நல்லா சொல்றான்னா, குழைத்த மாவு இருக்கு பத்தீங்களா, அதுக்கு உப்பு இல்லைன்னா கூட அதை கூட என்கிட்ட நீங்க கேளுங்க, அதையும் நான் வந்து உங்களுக்கு தரக்கூடியவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னும் இந்த dua வந்து நம்மளுக்கு எப்படி கிடைச்சதுனாக்கா, நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து அல்லாஹ் முதல்ல படைச்சான் இல்லையா, முதல்ல படைச்சு அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சான். சொர்க்கத்துக்கு அனுப்பி தவறுகள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது சில தவறுகள் செஞ்சுட்டாங்க. அதுல இருந்து அவங்க மீள்றதுக்காக அல்லாஹ் வந்து அவங்க பாவ மன்னிப்பு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு dua சொல்லி கற்றுக் கொடுக்குறான். எப்படி அவங்க கேட்கறாங்க அப்படின்னா, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸ்னா வ இன் லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, நாங்களே எங்களுக்கு நாங்க நஷ்டம் விளைத்துட்டோம், இதிலிருந்து நீ எங்களை மன்னிக்கலனா நாங்க நஷ்டவாளிகள் என்று ஆயிடுவோம், எனவே எங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க. அவங்க செஞ்ச துவாவின் மூலியமாக தான் இப்ப நம்மளுக்கு இந்த பிரார்த்தனைன்றது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம சிறு பாவங்கள் செஞ்சாலும் சரி, பெரிய பாவங்கள் செஞ்சாலும் சரி, என்ன செய்யணும்? அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து மூன்று விதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கான் அப்படின்றான். முதல்ல நீங்க கேட்ட உடனே உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் நிறைவேற்றக்கூடியவனா இருக்கான். இன்னொன்னு என்னன்னாக்கா, நீங்க கேட்டதை விட சிறந்ததை உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். மூன்றாவது வந்து நீங்க கேட்கறது இங்கே கிடைக்கலனாலும் மறுமையில அதோட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடியவனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் நம்ம பார்த்தோம்னா இன்னொரு ஹதீஸ்ல வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க காலத்துல ஃபிரௌன் வந்து மிகவும் கொடுங்கோல் மன்னனா இருந்தான் இல்லையா? அவங்க என்ன சொன்னான், நான் தான் இறைவன், என்னதான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தான். அப்ப அவங்கள்ட்ட இருந்து அந்த ஃபிரௌன்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய கூட்டத்தை அழைச்சிட்டு போகும்போது என்ன செஞ்சான், ஃபிரௌனு அவங்கள துரத்திட்டு போகக்கூடியனா இருந்தான். பின்னாடி வந்து ஃபிரௌனுடைய கூட்டம், முன்னாடி பார்த்தாக்கா கடல். அப்போ அல்லாஹ் கிட்ட நின்று பிரார்த்தனை செய்றாங்க. என்ன பிரார்த்தனை செய்றாங்கன்னா, இறைவா நீ எங்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்று பிரார்த்தனை செய்யறாங்க நம்பிக்கையோடு. அந்த பிரார்த்தனை செய்வதன் மூலியமாக அல்லாஹ் என்ன செய்யறான், கடலையே பிளந்து அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கான், வழிகாட்டான். அதுல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தப்பிச்சு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஒரு வழியுமே இல்ல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில கூட நீங்க அல்லாஹ் கிட்ட மட்டும் கேளுங்கன்னு சொல்றான் அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அதையும் நம்ம என்ன செய்யறோம், முழு நம்பிக்கையோடு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் நம்ம ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு என்ன செய்யக்கூடாது, சீக்கிரமா அவசரப்படக்கூடாது. நம்ம தேவைகள் இன்னும் நிறைவேறலையே, நம்ம அல்லாஹ்ட்ட துவா செஞ்சோம், அல்லாஹ் என்ன செஞ்சான், நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிராசை அடைஞ்சு கேட்கக்கூடாது. கண்டிப்பா அல்லாஹ் செய்வான், அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் அல்லாஹ் என்ன செய்யறான், என்ன சொல்றான், இந்த துனியாக்காக நீங்க வந்து பிரார்த்தனை செய்யாதீங்க. நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனை வந்து துனியா வாழ்க்கைக்காகவும் மறுமைக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க அப்படின்றாங்க. எப்படின்னா அல்லாஹ் சொல்றான், எப்படி சொல்ல கேட்க சொல்றான்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகின்னா அதாபன்னார். ரப்பனா எங்கள் ரட்சகனே, ஆத்தினா எங்களுக்கு கொடுப்பாயாக, ஃபித் துன்யா ஹஸனத்தன் இத்துன்யாவுடைய நன்மையையும், வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் இன்னும் மறுமையினுடைய நன்மையையும் எங்களுக்கு கொடுப்பாயாக, நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நீங்க பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நம்ம துனியா வாழ்க்கைக்காக மட்டுமே வந்து எந்த ஒரு பிரார்த்தனைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நான் நல்லா படிக்கணும், இன்னும் நல்லா மார்க் எடுக்கணும், இன்னும் குடும்பத்துல நிறைய வர்க்கத்து கேட்கணும், அந்த மாதிரி மட்டும் கேட்டுட்டே இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், மறுமைக்காகவும் நம்ம என்ன செய்யணும், அதிகம் அதிகமா வந்து பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் வந்து பெருமை அடித்து பிரார்த்தனை செய்யாதீங்க அப்படின்றாங்க. அல்லாஹ் சொல்றான், யார் வந்து இந்த மாதிரி பெருமை அடிக்கிறாங்களோ அவங்கள வந்து இழிந்தவர்களாக நரகத்தில் நுழைய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடியவனா இருக்கான். மூன்று விஷயங்கள் வந்து துனியாவிலிருந்தும் இன்னும் மரணிச்ச பிறகும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னாக்கா, ஒன்று வந்து பயனுள்ள கல்வி, இன்னொன்னு நிலையான தர்மம், மூன்றாவது சாலிஹான பிள்ளைகளுடைய துஆ பிரார்த்தனை. இப்போ நீங்க எல்லாம் சாலிஹான பிள்ளைங்க தானே? நீங்க எல்லாம் உங்க பெற்றோருக்காக துஆ செய்றீங்களா? அதிகம் அதிகமாக வந்து இப்பவும் சரி, நம்ம உலகத்துல எவ்வளவு பெரிய பிள்ளைங்களானாலும் சரி, அல்லாஹ் பெற்றோருக்காக என்ன செய்யணும்? அதிகம் அதிகமாக வந்து பிரார்த்தனைகளை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அந்த பிரார்த்தனைகள் அல்லாஹ் என்ன செய்யறான்? அங்கீகரிக்கக்கூடியவனா இருக்கான். இன்னும் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை வந்து நம்மளுக்காக மட்டும் கேட்காம நம்மளுக்காகவும் நம்மளுக்கு சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்காகவும் இன்னும் சகோதர சகோதரிகளுக்காகவும் உறவினர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் என்ன செய்யணும்? நம்முடைய பிரார்த்தனைகளை செய்யணும். இன்னும் வந்து பிரார்த்தனைகள், கெட்ட பிரார்த்தனைகள் வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா இப்ப நம்ம நல்ல எண்ணங்களை வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். கெட்ட எண்ணம் வச்சு நம்ம பிரார்த்தனை செய்யும் போது, இப்ப நல்ல பிரார்த்தனை செய்யும் போது நம்மளுக்கும் அது கேட்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அந்த மாதிரி நல்ல பிரார்த்தனைகளை அல்லாஹ் வந்து உடனே அங்கீகரிக்கிற மாதிரி கெட்ட பிரார்த்தனை செய்யும் போது அதே வந்து அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி கெட்ட பிரார்த்தனைகள் என்ன செய்யக்கூடாது? நம்ம கேட்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்கள்ல வந்து நம்ம பிரார்த்தனைகளை வந்து அதிக அதிகமாக செஞ்சு அதோட நன்மையை பெறக்கூடிய மக்களாகவும் இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.